Hi everyone, welcome to A T K All in all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் dragon fruit பற்றின சில சுவாரஸ்யமான தகவல்களை தான் பார்க்கலாம். தாய்லாந்து மற்றும் வியட்நாம் மக்கள் இந்த பழத்தை அதிகமாக விரும்பி சாப்பிடுகின்றனர். டிராகன் பழத்திற்கு இந்தியாவின் ஒரு சில பகுதிகளில் கமலம் என்ற பெயர் சொல்லி அழைப்பார்களாம். டிராகன் பழம் பார்ப்பதற்கு முட்கள் நிறைந்தது போன்று இருக்கும். இனிப்பு மற்றும் புளிப்பு சுவை கலந்தது. இது பார்ப்பதற்கு இளஞ்சிவப்பு நிறத்தில் பச்சை மஞ்சள் நிற முட்களை கொண்டிருக்கும். இதன் தோற்றம் பார்ப்பதற்கு டிராகன் போல் இருப்பதால் இந்த பழத்திற்கு டிராகன் என்ற பெயர் வந்தது. டிராகன் பழத்தில் நார்ச்சத்து மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் அதிகம் உள்ளது. இந்த பழம் இரத்த சோகை நோயிலிருந்து இரத்த சர்க்கரை நோய் வரை குணப்படுத்த உதவுகிறது. சரி, இவ்வளவு நன்மை தரக்கூடிய டிராகன் பழத்தை பற்றி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். உடல் எடையை குறைக்க விரும்புவோருக்கு டிராகன் பழம் சிறந்த ஒன்றாக உள்ளது. இது உங்களுடைய பசியை போக்கி வயிறு நிரம்பிய முழுமையான உணர்வை தருகிறது. ஏனெனில் இது கலோரிகள் இல்லாத பழம். இதன் விதைகள் பல வகைகளில் நன்மைகள் அளிக்கிறது. இது உங்கள் எடை இழப்புக்கு மட்டுமின்றி தொப்பையை குறைக்கவும் உதவுகிறது. டிராகன் பழம் தோல் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் முக்கியமானது. இதில் உள்ள வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் இ உங்கள் அழகையும் சருமத்தையும் பாதுகாக்கிறது. டிராகன் பழத்தை அடிக்கடி சாப்பிடுவது முகப்பருவை குறைக்கவும், வறண்ட சருமத்திற்கு குளிர்ச்சி தரவும், சரும கோடுகள் மற்றும் சுருக்கங்களை போக்கவும் உதவி செய்கிறது. உடலின் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யும். இரும்பு சத்து, மெக்னீசியம் இந்த பழத்தில் நிறைவாக உள்ளது. செரிமான கோளாறுகளையும் டிராகன் பழம் சரி செய்கிறது. டிராகன் பழம் உங்கள் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இதில் இருக்கும் நார்ச்சத்து மலச்சிக்கல் பிரச்சனை, செரிமான கோளாறு உள்ளவர்களுக்கு கை கொடுக்கும். இதயத்திற்கும் சிறந்த ஆற்றலை அளிக்கிறது. மேலும் வயிறு, குடல் மற்றும் உணவு குழாய் பிரச்சனைகளையும் சரி செய்ய உதவுகிறது. டிராகன் பழம் உங்கள் புற்றுநோய் செல்களை தடுக்கும் ஆற்றலும் இதில் இருக்கிறது. உங்கள் வளர்ச்சிதை மாற்றத்திற்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தற்போது இந்த பழம் எல்லா கடைகளிலும் கிடைக்கக்கூடிய பழமாக இருக்கிறது. எனவே இந்த பழத்தை அனைவரும் வாங்கி பயன்பெறலாம். எத்தகைய நன்மை கொண்டாலும் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்பதை மனதில் கொள்ள வேண்டும். Thank you.